Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி semia பால் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கால் லிட்டர் அளவு பால் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளர் வந்து கால் லிட்டர் அளவு இருக்கும். அது ஃபுல்லாக அளந்து நான் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கிட்டேன், திக்கான பால். இப்போ தண்ணி அதே டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு அளந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட் இந்த பால் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பால் நல்லா காஞ்சி பொங்கி வருது. இதை இப்போ நல்லா கரண்டியால் கலந்து விட்டுட்டு இந்த பால் அளந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவுக்கு வறுத்த semia எடுத்துக்கலாம். semia சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வெந்து வரட்டும். ஒரு ஏழு எட்டு நிமிஷமாவது ஆகும் நல்லா வெந்து வர்றதுக்கு. இப்போ semia நல்லா வெந்துருச்சு. ஆனாலும் பால் நல்லா சுண்டி வரணும். பால் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். semia நல்லா வெந்து பாலும் திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் அரை டம்ளர் அளவு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்லேயே இருக்கட்டும். இப்போ வறுத்த முந்திரி திராட்சை அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால இந்த பால் பாயசம் டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாக இருக்கும். நம்ம பாயசம் கொதிக்கிறப்பெல்லாம் உப்பு சேர்க்கக்கூடாது, திரிஞ்சு போயிடும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். இப்போ டேஸ்டியான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாகவே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.